Fiber optical sensor எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். அதோடைய கேபிள் எப்படி கனெக்ட் பண்ணான்னு பார்க்கலாம். அதில் கேபிள் என்னென்ன கேபிள் இருக்குன்னு பார்க்கலாம்.
நான் யூஸ் பண்ணிருக்க ஆப்டிக்கல் சென்சார் ஆப்டிக்கல் சென்சாரோட cable brown, blue, black. Brown colour positive twenty four voltage, blue colour negative twenty four voltage, signal black. Signal மைனஸில் தான் கிடைக்கும், மைனஸ் டுவெண்ட்டி ஃபோர் வோல்டேஜ் கிடைக்கும். இது fibre optical cable. Fibre optical கேபிளை இன்சர்ட் பண்ணால் அந்த லாக்கை ரிலீஸ் பண்ணிவிட்டு உள்ள ஒவ்வொரு கேபிளாக உள்ளே இன்சர்ட் பண்ணணும். உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு லாக்கை டைட் பண்ணிடணும். இன்ஜெக்டரில் வோல்டேஜ் கொடுக்க கேபிளை இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஒன் பை ஒன்னாக கேபிளை வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். Brown colour plus twenty four voltage connect பண்ணியிருக்கேன். ப்ளூ கலரில் minus twenty four voltage connect பண்ணியிருக்கேன். பிளாக் கலர் லெட்டர் லெட்டர் கனெக்ட் பண்ணலாம். மெஷர் யூனிட்டில் கேபிளை இன்சர்ட் பண்ணிக்கலாம். ரெட் கலர் வந்து ப்ளஸ் டைரெக்டாக வந்து சோர்ஸ் யூனிட்டோட டைரெக்ட் பண்ணிக்கலாம். மைனஸ் வந்து பிளாக்கில் கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு கனெக்ஷன், அவ்வளோதான். சோர்ஸ் யூனிட் ஆன் பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் வோல்டேஜ் செட் பண்ணணும். செட் பண்ணிவிட்டு சோர்ஸை ஆன் பண்ணுறோம். ஆன் பண்ணோடனே நமக்கு அவுட்புட்டில் சிக்னல் கிடைக்குது டுவெண்ட்டி வோல்டேஜ். சென்சாரை பிளாக் பண்ணால் ஜீரோ வோல்டேஜ். அது எப்படி உள்ள லைட்டிங் சிக்னல் போகுது அப்படின்னு பார்க்கலாம். லாக்கை ரிலீஸ் பண்ணிவிட்டு ப்ரோப்போடைய லாக்கையும் ரிலீஸ் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணிட்டேன். அதில் லைட்டிங் சிக்னல் வருது. அந்த லேசர் க்ளோ ஆகுது நமக்கு தெரியுது. இன்சர்ட் பண்ணிவிட்டு திரும்ப ரிட்டன்.
வோல்டேஜ் கிடைக்குது. அதோட லைட்டிங் சிக்னல் இன்சர்ட் பண்ணால் மட்டும்தான் நமக்கு அவுட்புட்டில் கிடைக்கும். லாக்கை கிளிக் பண்ணிக்கலாம். இது சென்சிட்டிவ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல லாக் பண்ணிக்கலாம். அவுட்புட் வோல்டேஜ் ஓகே. இப்படி தான் இந்த சென்சார் வேலை செய்யுது. ஆஃப் பண்ணிக்கலாம். Okay, thank you.